அனைவருக்கும் வணக்கம். இதயவனத்தில் தாக்குதல் நடத்திய அரசு ஊழியர்களை உடனடியாக பணியிடம் மாற்றம் செய்ய வலியுறுத்தி அமைதியான முறையில் சட்டப்பூர்வமாக கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை கலெக்டர் அலுவலகம் முன்பு நடைபெறுகிறது. மரபு வாழ்வியலில் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இளங்கோவன் காயத்ரிக்கு மூன்று குழந்தைங்க வீட்டிலேயே பெற்றுக்கிட்டாங்க. இது வந்து குற்றம்னு சொல்லி காவல்துறையும் சுகாதாரத்துறையும் அத்து மீறி அவங்க வீட்டில் நுழைஞ்சி அவங்கள அடித்து அராஜகம் பண்ணியிருக்காங்க. இதை முறையாக விசாரிக்க சொல்லி மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மேட்டுப்பாளையம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்துக்கு உத்தரவு போட்டிருக்கு. இந்த நிலையில் இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தொடர்ந்து அதே பகுதியில் பணி செஞ்சிட்டு இருக்கிறது நீதி விசாரணையை முறையாக நடத்துறதுக்கு வாய்ப்பளிக்காதுங்கிறதுனால குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள், காவல்துறை, சுகாதாரத்துறை ஊழியர்கள் எல்லாத்தையும் பணியிடை நீக்கமும் பணியிட மாற்றமும் செய்யணும் சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறார் இளங்கோவன். அதை தேசிய சீர்திருத்த இயக்கம் முழுமையாக ஆதரிக்கிறது.